விஜய் கைது செய்யப்படுவார், தமிழக அரசின் அறிவிப்பால் பரபரப்பு. யாழ்ப்பாணத்திற்கு தொடருந்தில் பயணிக்க உள்ளவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. புலம்பெயர்ந்தவர்களுக்கு பிரித்தானிய அரசு வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். விவசாயிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். மஹிந்தவுக்கு ஏற்பட்டுள்ள உயிராபத்து அச்சத்தில் ராஜபக்ச குடும்பம். வலுக்கும் தஜூதீன் விவகாரம் நாமலின் சந்தேகத்திற்கிடமான ஆர்வம். அரசாங்கத்தில் உள்ளோர் ஓரினச் சேர்க்கையாளர்கள் அர்ச்சுனாவின் பகிரங்க குற்றச்சாட்டு. ஜேவிபியுடன் மறைமுக அரசியல் குற்றச்சாட்டுகளை புறக்கணித்த ரங்க திசாநாயக்க. கரூர் துயரச் சம்பவத்தை விசாரித்து வரும் ஆணைக்குழு பரிந்துரைத்தால் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கைது செய்யப்படுவார் என்று திமுக செய்தி தொடர்பாளர் டி கே எஸ் இளங்கோவன் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, அரசுக்கு அச்சமா என்ற கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் டி கே எஸ் இளங்கோவன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது குறித்து விசாரிக்கும் ஆணைக்குழு விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தால் அவர் நிச்சயமாக கைது செய்யப்படுவார் என்று கூறியுள்ளார். மேலும் சம்பவத்தின் போது விஜயும் அதே இடத்தில் இருந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தால் மட்டுமே அவர் மீது முதலில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்று விளக்கமளித்துள்ளார். விஜய் பரப்புரைக்காக மட்டுமே வந்தார் என்றும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மீதுதான் முதலில் வழக்கு பதிவு செய்யப்படுவது முறை என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வவுனியா மற்றும் ஓமந்தை இடையே தொடருந்து பாதையில் அத்தியாவசிய பழுது பார்க்கும் பணிகள் காரணமாக கொழும்பு கோட்டை மற்றும் காங்கேசன்துறை இடையே இயக்கப்படும் யாழ்தேவி தொடருந்து சேவை தாமதமாகும் என்று தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி அக்டோபர் ஏழு முதல் கொழும்பு கோட்டையிலிருந்து காலை ஆறு நாற்பது மணிக்கு புறப்பட்டு காலை பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு வவுனியாவை வந்தடையும். பின்னர் தொடருந்து வவுனியா தொடருந்து நிலையத்தில் இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் நின்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணி அளவில் புறப்படும். இந்த அட்டவணை பதினோரு நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும். இதற்கிடையே யாழ்தேவி தொடருந்து எண் நான்காயிரத்தி எழுபத்தி எட்டு அதே காலகட்டத்தில் முப்பது நிமிடங்கள் தாமதமாக வழக்கமான நேரத்துக்கு பதிலாக காலை பதினோரு மணிக்கு காங்கேசன்துறையிலிருந்து புறப்படும். இக்காலகட்டத்தில் முன்பதிவுகளை ரத்து செய்ய விரும்பும் பணியாளர்களுக்கு பணத்தை திரும்பிப் பெற உரிமை உண்டு என்றும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் நிரந்தரமாக வசிக்கும் உரிமை பெறுவதற்கு புலம்பெயர்ந்தவர்களுக்கான தகுதி காலத்தை பத்து ஆண்டுகளாக உயர்த்தி பிரித்தானிய அரசு அறிவித்துள்ளது. தற்போது இருக்கும் நடைமுறைகளின்படி அகதிகளாக வந்து தஞ்சம் அடைந்தவர்கள் ஐந்து ஆண்டுகள் பிரித்தானியாவில் வாழ்ந்தால் நிரந்தரமாக வசிக்கும் தகுதியை பெறுகின்றார்கள். அத்தோடு தங்களின் குடும்பத்தினரையும் பிரித்தானியாவுக்கு அழைத்து வரும் உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை இனி கிடையாது என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய உள்துறை அமைச்சர் புலம்பெயர்ந்தோருக்கான விதிகளை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நிரந்தரமாக வசிப்பதற்கு அனுமதி பெறுவதற்கான தகுதிக்காலம் பத்து ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. குடும்பத்தினரை பிரித்தானியாவுக்கு அழைத்து வரும் நடைமுறையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
இதற்கான விண்ணப்பம் செப்டம்பர் மாதத்திலிருந்தே நிறுத்தப்பட்டுவிட்டது. குற்றங்களில் ஈடுபடாமல் இருந்தால் மற்றும் ஆங்கிலம் பேசுதல் உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அகதிகளாக வருபவர்கள் திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள் என்றும் மற்றும் அவர்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு உரிமைகள் வழங்கப்படும் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவில் பிற நாட்டவர்களுக்கான கட்டுப்பாடுகள் தீவிரமாக்கப்பட்ட நிலையில் தற்போது பிரித்தானியாவிலும் இது கடுமையாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம் மற்றும் சிவப்பு வெங்காயத்தை விவசாயிகளிடமிருந்து நியாயமான விலையில் வாங்குவதற்கு லங்கா சதோச மற்றும் நாட்டின் இரண்டு பிரபலமான வணிக குழுக்களான காங்கல்ஸ் மற்றும் கீல்ஸுடனான உடன்படிக்கை எட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வர்த்தக வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க வெளியிட்டுள்ளார். அதன்படி இந்த நிறுவனங்கள் ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கை இருநூற்றி பத்துக்கும், ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை நூற்றி முப்பதுக்கும், ஒரு கிலோ சிகப்பு வெங்காயத்தை இருநூற்றி இருபத்தி ஐந்துக்கும் வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. விவசாயிகளிடம் இருந்து இந்த பொருட்களை கொள்முதல் செய்வது இன்று முதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நிறுவனங்களுக்கு ஒரு விவசாயி இரண்டாயிரம் கிலோகிராம் வரை வழங்க முடியும் என்றும் அமைச்சர் வசந்த மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட இரண்டு வாகனங்களில் ஒன்று இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளமையினால் அவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு சிறப்பு சலுகைகள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் குடியேறியுள்ளார். இந்த சட்டத்திற்கு அமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட போக்குவரத்து வசதிகளும் திரும்ப பெறப்படும். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்ட வாகனங்களும் ஒப்படைக்கப்பட உள்ளன. குண்டு துளைக்காத கார் மற்றும் டொயோட்டோ லேண்ட்ஸ் ரோவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டது. குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக பல மாதங்களாக மாத்தறையில் வாகன பழுது பார்க்கும் இடத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பழுது பார்க்கும் பணி இன்னும் முடிவடையவில்லை என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் வாகனங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு ஜனாதிபதி செயலகத்துக்கு மஹிந்த தரப்பு அறிவித்துள்ளது. லேண்ட் ரோவர்ஸ் நேற்று தங்காலையில் இருந்து கொழும்புக்கு ஒப்படைக்கப்பட்ட நிலையில் இன்று அரசாங்கத்திடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டு வாகனங்களும் இல்லாத நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணிக்க வாகனங்கள் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குண்டு துளைக்காத வாகனம் இல்லாததால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து அச்ச நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் போக்குவரத்துக்காக இரண்டு ஓட்டுநர்கள் அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருந்தனர். மேலும் இந்த இரண்டு நியமனங்களும் நேற்று முன்தினம் முதல் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வாசிம் தஜூதீனின் மரணம் குறித்து புதிய விசாரணைகள் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வெளியிட்டுள்ள ஆர்வம் சந்தேகத்துக்கு இடமானது என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச பீதியடையவோ அல்லது அவசரப்பட்ட முடிவுக்கு வரவோ வேண்டாம் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அரசாங்கம் அனைத்து குற்றச்சாட்டுகள், மோசடி மற்றும் ஊழல் குறித்து முறையான விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்தும் என்பதால் நாமல் ராஜபக்சவோ அல்லது வேறு எவரோ பீதியடைய தேவையில்லை என்றும் அவர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். தஜூதீனின் மரணம் குறித்து பல ஆண்டுகளாக கடுமையான சந்தேகம் உள்ளது. இந்த மரணத்தின் பின்னணியில் ராஜபக்ச குடும்பம் இருப்பதாக பல ஆண்டுகளாக பல்வேறு விவாதங்கள் நடத்தப்பட்டன. தற்போது இது தொடர்பாக முறையான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தினுள்ளே ஓரின சேர்க்கையாளர்கள் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்த போது, எந்த ஒரு பெற்றோரும் தனது பிள்ளைகள் ஓரின சேர்க்கையாளராக மாறுவதை விரும்ப மாட்டார்கள். நாங்கள் பின்பற்றுவது இந்து, பௌத்தம், இஸ்லாம் மதங்களேயாகும். இவற்றில் இதற்கு இடம் கிடையாது. யாருக்காவது இதுவும் பிரச்சனை என்றால் நான் வைத்திய முறையில் தீர்வு வழங்குகின்றேன். நாட்டை வீணடிக்க முடியாது. வெளிநாட்டிலிருந்து ஆட்களை கொண்டு வந்து எல்ஜிபிடி கியூ படங்கள் காட்ட முடியாது. யாருடைய பிள்ளையும் நாசமாக நான் விரும்ப மாட்டேன். இந்த நாட்டை அமெரிக்காவாக மாற்ற வேண்டாம். அதை சட்டமாக்கி எதிர்கால சந்ததியை நாசமாக்க வேண்டாம் என்று கூறியுள்ளார். ஜேவிபியின் முன்னாள் உறுப்பினர் நந்த குணதிலக்க தெரிவித்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிப்பதாக அவை உண்மைக்கு புறம்பானது என லஞ்ச ஊழல் விசாரணைகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரல் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுதான் நான் மெஜிஸ்ட்ரேட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டேன். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரலாக நியமனம் பெற்றேன். நான் செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட்டால் நான் நீதிபதியாக செயற்பட தகுதியற்றவன். ஆதலால் இருபது வருடங்களாக நந்த குணதிலக்க யாருக்கும் சொல்லாத ரகசியமாக இருந்ததால் இவர் நீதிபதியாக இருக்க தகுதியில்லை என அவர் நீதித்துறை ஆணைக்குழுவுக்கு தெரிவித்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஆதலால் அவர் சொல்லும் வகையில் நான் எந்தவித கமிட்டியிலும் இருக்கவில்லை. இதை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன் என்றார். இவ்வளவு நாள் சொல்லாமல் இப்போது ஏன் சொல்கின்றார் என்றும் அதன் நோக்கம் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகளை மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஈனமாக்குவதாகும். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு குறித்து தவறான செயற்பாடுகளை பரப்பி அதன் செயற்பாடுகளை அவதூறு செய்வதற்கு எதிராக ஊழல் தடுப்பு சட்டம் மற்றும் பிற சட்டங்களின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுவதாக ஊடக அறிக்கை ஒன்றை இன்று நடைபெற்ற மாநாட்டில் வெளியிட்டார். அதில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இதுபோன்ற நடவடிக்கைகள் ஆணையகத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் ஆணைக்குழுவால் நடத்தப்பட முக்கிய விசாரணைகளில் பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்புவதாகவும் ஆணைக்குழு செயற்பாடுகளில் உண்மைத்தன்மை குறித்து மாற்று கருத்தை உருவாக்குவதாகவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஊழல் தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் கீழ் ஆணைக்குழுவின் அதிகாரத்தை சுதந்திரமாகவும் பாராபட்சமின்றியும் பயன்படுத்துவதை உறுதி செய்வதாக அதற்கு சட்டப்பூர்வ அதிகாரம் வழங்குவதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.